எத்தனை காலம் கடந்தால் என்ன? சில நினைவுகளுக்கு நரை விழுவதில்லை. மனிதனுக்கு வேணா நரை உண்டு. இழப்பதற்கு மட்டும் வருந்த வேண்டும் எனில் வாழ்நாட்கள் போதாது. ஏனெனில் இழப்பதற்கு வாழ்க்கையில் ஏராளம் உண்டுங்க. பூனையை விட சிங்கம் வலிமையானது என்று எலிகள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாது. சிரித்துக்கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்து கொண்டே உன் முன்னிருக்கும் எதிரியே மேலானவன். அவ்வளவு எளிதாக யாரிடம் இருந்தும் பிரிந்து விட இயலாதுங்க. பிரிவு என்ற பெயரில் கொஞ்ச காலம் மட்டுமே ஒதுங்கி இருக்க முடிகிறது. அலைகளில் கால்களை நனைக்கும் சுகம் கப்பலில் கடல் நடுவில் பயணப்படும் போது கிடைப்பதில்லைங்க. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் வாழ்வை அனுபவிக்க. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வதே சிறந்தது. புன்னகை பிரச்சனைகளை ஒரு வகை தள்ளி போடும். மௌனம் பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வாய்தான் காரணம். தெரிந்து செயல்படுக. வாழ்க வளர்க.